ஒரு சின்ன கிராமம். பசுமை நிற புல்வெளிகளால் சூழப்பட்ட அழகான இடம். அங்கே ஒரு செடியின் அடியில் அமர்ந்திருந்தான் கதிர், ஒரு சுறுசுறுப்பான சிறுவன். அவனது கண்களில் விளையாட்டுத் துள்ளல்கள், கைகளில் மண் வாசனை. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் அவன் விரும்பவில்லை. அது படிப்பு. கதிர் பள்ளிக்குப் போவது விருப்பமில்லை. புத்தகங்களை அவர் பார்ப்பதும் சலிப்பாக. வாழ்க்கை விளையாடுவதில் இருக்கிறது, புத்தகங்களில் அல்ல என எண்ணினான். ஒவ்வொரு காலை பள்ளிக்குப் போக வேண்டிய நேரத்தில் அவன் மரத்தில் ஏறிப் போய் விளையாடுவான். கிளைகளில் ஊஞ்சல் போட்டு பறந்தான். பருவக்காற்றோடு அலைந்தான். ஆனால் அந்த கிளைகளும் மேகங்களும் அவனை எங்கேயும் எடுத்துச் செல்லவில்லை. ஒரு நாள் காலை கதிர் தனது ஆடுகளை மேய்வதற்காக வனத்திற்குள் சென்றான். பசுமையான இடம், ஆனால் கொஞ்சம் பயமானதும் கூட. பெரும் மரங்கள், ஓசையில்லாத ஒளி, மழைக்காற்றின் வாசனை. அவன் எப்போதும் போகும் வழியை மறந்துவிட்டான். அவன் தவறாக ஓரிடத்துக்குள் நுழைந்தான். வனம் கொஞ்சம் அடர்ந்தது. சுற்றிலும் மரங்கள் மட்டுமே. வழி தெரியவில்லை. ஒரு உதவி குரலும் இல்லை. மழை பெய்யத் தொடங்கியது. மெல்ல, துளி துளியாக. கதிர் ஓடி ஒரு மரத்தின் அடியில் நின்றான். அந்த நேரத்தில்தான் அவன் பார்த்தான், ஒரு பெரிய பாறையில் ஏதோ எழுதியிருந்தது. ஒரு குறியீடு போல, ஒரு வழிகாட்டி போல. ஆனால் அவனுக்கு அதை படிக்கத் தெரியவில்லை. அந்த எழுத்துக்கள் அவனுக்கு ஒரு மர்மம். அவனது கண்கள் கவலையுடன் அசைந்தன. அவன் மனதில் ஒரு எண்ணம் மட்டும்: நான் படிக்கத் தெரிந்திருந்தால் இப்போது என்ன செய்வதென்று தெரிந்திருக்கும். இரவு ஆழமாயிற்று. நிலா மெதுவாக கதிரின் மேல் ஒளி வீசியது. மரத்தின் அடியில் அமர்ந்தான். தனிமையாக, நிசப்தமாக. அவன் மெதுவாக எண்ணினான். படிப்பு என்பது சுமையல்ல. அது ஒரு கருவி, ஒரு ஒளிக்கனல். அவன் பள்ளிக்குச் செல்லாத நாட்கள், விட்டுவிட்ட பாடங்கள் எல்லாம் அவனின் உள்ளத்தில் வருத்தமாக பதிந்தன. அடுத்த நாள் காலை ஒரு அதிசயம். ஒரு பெரிய கரடி அவன் முன்னே தோன்றியது. கதிர் பயந்தான். ஆனால் கரடி மெதுவாக நடந்தது. அதன் கழுத்தில் தொங்கியது ஒரு வழிகாட்டி வரைபடம். அது நட்பாகவே இருந்தது. அதன் கண்களில் மோசம் இல்லை. கதிர் நிம்மதியாக நின்றான். அவன் விரைவில் கவனித்தான். வரைபடத்தில் எழுத்துக்கள் இருந்தன. ஆனால் அவை அவனுக்கு புரியவில்லை. அவன் எண்ணினான், நான் படிக்கத் தெரிந்திருந்தால் இந்த வரைபடம் என்ன சொல்கிறது என்று தெரிந்திருக்கும். அவனது மனதில் பள்ளிக்கூடம் ஞாபகம் வந்தது. வகுப்பறை, ஆசிரியர், பக்கத்தில் உட்காரும் நண்பர்கள், அவன் கற்ற சிறு சிறு வார்த்தைகள், எழுத்துக்கள் அவையெல்லாம் ஒன்றாக சேர்ந்தன. அவன் பாறையில் பார்த்த எழுத்துக்களை வரைபடத்தில் உள்ளவைகளுடன் ஒப்பிட்டு நினைத்தான். சில வரைபட வடிவங்களை பழைய வகுப்பில் கற்ற வரைபட தொகுப்புகளுடன் இணைத்துப் பார்த்தான். திடீரென அது அவனுக்கு புரிந்தது. அவன் கரடியை நோக்கி சிரித்தான். கரடியும் மெதுவாக நடந்து கதிரை வழியை காட்டியது. அவன் பின்தொடர்ந்தான். சில நிமிடங்களில் அவன் வீடு தெரிந்தது. அவனது வீட்டின் கூரை, அவனது அம்மாவின் அழைப்பு, அவனது உலகம் திரும்பி வந்தது. அந்த நாள் மாலை கதிர் ஒரு உறுதி எடுத்தான். இனிமேல் நான் பள்ளிக்குப் போவேன். தினமும் புத்தகங்களை வாசிப்பேன். அவன் அந்த நாள் முதல் ஒரு புத்தகம், ஒரு பாடம், ஒரு புதிய அறிவு அனைத்தையும் ஆர்வத்துடன் கற்றான். அவன் புரிந்தான். கல்வி என்பது ஒரு ஒளிக்கனல். அது நம்மை வழிநடத்தும் ஒளி. ஒரு பூமியின் மேல் நம்மை நிமிர்த்தும் விசை. கதிர் போல நாமும் சில நேரங்களில் படிப்பின் முக்கியத்துவத்தை உணராமல் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் நமக்கு தோன்றும் ஒவ்வொரு சந்தேகத்திற்கும் தடைகளுக்கும் விடையாய் கிடைப்பது கல்வியே. அறிவு என்பது ஒரு வித்தை. அது வேரூன்றும் பொழுது நம்மை ஒரு மரமாய் வளர்க்கும். அது நம்மை பாதுகாக்கும், உயர்த்தும், தாண்டும். கல்வி வாழ்க்கையின் ஒளி. அதை மதிப்போம்.